வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம செயல்வினை, செயப்பாட்டு வினை இதை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். செயல்வினைன்னா ஆங்கிலத்தில் நம்ம ஆக்டிவ் வாய்ஸ்னு சொல்லுவோம். செயப்பாட்டு வினைனா பேசிவ் வாய்ஸ்னு சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செயல்வினை பார்ப்போம். செயல்வினையில் அந்த செயல் செய்பவரை வந்து முன்னிலைப்படுத்துறது தான் செயல்வினை. உதாரணத்துக்கு யார் என்ன செயல் செய்கிறாங்க, யார் அப்படிங்கிறது தான் வந்து செயல்வினை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் யார்? முருகன் என்ன பண்ணுறான்? உரையை படித்தான். முத்து என்ன பண்ணுறான்? வீட்டை கட்டினான். அப்போது இங்கே முருகன், முத்து அப்படிங்கிறதான் வந்து முன்னிலைப்படுத்தப்படுறாங்க. ஆனால் அவங்க செய்கிற செயலோட என்ன வருது? ஐ விகுதி சேர்ந்து வருது. இதை முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து யா யார் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முருகன் உரையை படித்தான் அப்படிங்கிறப்போ ஐ விகுதி சேர்ந்து வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வீட்டை கட்டினான் அப்படிங்கிறப்ப இங்கே ஐ விகுதி சேர்ந்து வருது. செயப்பாட்டு வினை பார்த்தீங்கன்னாக்க செஞ்ச செயல் முன்னிலைப்படுத்தப்படும். என்ன செயல் செய்கிறாங்களோ அந்த செயல் வந்து முன்னிலைப்படுத்தப்படும். அதுதான் வந்து செயப்பாட்டு வினை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உரை முருகனால் படிக்கப்பட்டது, வீடு முத்துவால் கட்டப்பட்டது. பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே பொருள் உள்ள வார்த்தைகள் தான். பட் என்ன கேட்டிங்கன்னா அங்கே செயல் வினை, இது செயப்பாட்டு வினை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச செயல் வந்து முன்னிலைப்படுத்தப்படுது. அதாவது வந்து உரை வந்து முன்னிலைப்படுத்தப்படுது, இங்கே வீடு முன்னிலைப்படுத்தப்படுது. இந்த உரை யாரால் படிக்கப்பட்டது? முருகனால் படிக்கப்பட்டது. வீடு யாரால் கட்டப்பட்டது? முத்துவால் கட்டப்பட்டது. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுலையுமே ஆள் விகுதி வந்து சேர்ந்து வருது. சரிங்களா? செயல் வினைக்கு ஐ விகுதி சேர்ந்து வரும், செயப்பாட்டு வினைக்கு ஆள் விகுதி சேர்ந்து வரும். இந்த காணொலி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது முக்கியமான காணொலி, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.